கையெழுத்து போடாதவங்க யாரும் உட்காந்துங்களா? கையெழுத்து போடாதவங்க சரி, இருந்தாலும் நான் வந்து ஒரு அட்டண்டன்ஸ் எடுத்துறேன்.
போட்டு 5000 ரூபா கொடுத்தா வாங்கிட்டேன்.
Thiruvottiyur Royapuram RK Nagar. Adhimozhi Cheran Cheran Ambethvalavan Ambethvalavan. Perambur Thiruvika Nagar Kolathur. Ira Selvam வழக்குரைஞர் கதிர்நிலவன் செஞ்சோலை. வரல, வருவாங்களா? மாதாவரம் அம்பத்தூர் மதுரவாயல். கௌதம சன்னா அன்புச்செழியன் தமிழினியன் வழக்குரை. ரைட். உங்களுக்கு இனிஷியல் இராவா? ஆர். பொற்கொடி எழும்பூர் துறைமுகம் திருவல்லிக்கேணி. இளஞ்சேக்குவேரா விகோ ஆதவன் செஞ்சுடர் சிற்றரசி. அண்ணாநகர் வில்லிவாக்கம் ஆயிரம் விளக்கு. நற்சோனை புனித அரசு சுபாஷ் ஸ்ரீஜா. Velachery Sholinganallur. S S Balaji Sura Rajkumar Rajkumar J Mubarak Malligai Arasi. Saidapet Anandur. Na Chelladurai Luther Karthik Pa Yazhini. Virugambakkam T Nagar Mylapore. Pe Tamizhiniyan Velachery Ravishankar Kiran Sharmili.
சூக்கா சுடர்மொழி. சுடர்மொழி. திருத்தணி திருவள்ளூர் கும்மிடிப்பூண்டி தகடூர் தமிழ்ச்செல்வன். தகடூர் தமிழ்ச்செல்வன். வழக்கறிஞர் நெடுஞ்செழியன். ரோசி வேலாயுதம். பூந்தமல்லி ஆவடி பொன்னேரி நீலவானத்து நிலவன். எங்கள் கோணீலன்.